அடடா நீ ஒரு பார்வை பார்த்தாய், அதைத்தான் நான் ஒரு புன்னகை பூத்தாய், அடி நெஞ்சில் ஒரு மின்னல் வெட்டியது. புயல் வந்து போனதொரு வனமாய் ஆனதடா என் உள்ளம். பொம்பளைங்க இல்லைன்னா நீங்க இல்லைங்க, நாங்க பொம்பளைங்க இல்லைன்னா நீங்க இல்லைங்க, நானும் இல்லைங்க. சூப்பர் சூப்பர்டா. வேற பாட்டு. ஏன்டி ஒன்னா பெத்தோம் கையில கஷ்ட சுத்தம் நான் கொல்ல போறேன். அன்புவா நீங்க. முருகா வணக்கம். குமாரு வாங்க குமாரு. செந்தாமரை உருட்டு உருட்டு உருட்டால இல்லை, உண்மைதானா? ம். பொம்பளை சரி, அது என்னமோ விஜய் விஜய் பாட்டு நல்லா இருக்கும். அத்தான்னு சொல்லியிருப்பா ஆசைய காட்டி, அண்ணா அண்ணி சொல்லி நடப்பா அலையும் மாத்தி. யோ கிருஷ்ணா கொல்ல போறேன். ஆம்பளைங்கெல்லாம் அல்ட்ரா பாட்டி, பொம்பளைங்கெல்லாம் தீவிர பாட்டியா? என் பெயர் சொல்ல முடியாது. யார் உங்களை பெற்றாரோ அதே போலதான் முருகாவும் பெற்றாங்க. உசுரே நீதானே நீதானே உன்னா. அந்த பாட்டு நல்லா இருக்கும், ஆனால் ஃபுல்லாக தெரியாது. எதுவும் வேணாமே வேணாமே. Hi Muruga, hi Krishna. Dhanapal hi, வாங்க வணக்கம். நம்பி விடாதே இந்த நம்பி ஆம்பளைகளை நம்பி விடாதே. சூப்பர்டா. மதிய வணக்கம், மதிய வணக்கம் கிருஷ்ணா. நீ பாடு முருகா, போயிட்டு வரேன். மாமா நீங்க தானே படிச்சுனீங்க. கியா போல அம்மா போல உன்னை தூக்கிட்டு ஜாவா போல என் செல்லா குட்டி வாடி வாடி. இந்த பாடல எனக்கு வராது. பாபு ஹாய், வாங்க வணக்கம். லைக் போட்டேன், thank you thank you. Double touch பண்ணி ஒரு லைக் பண்ணுங்கப்பா. தாமரை தாமரை பூக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை. மாமன அள்ளி நீ தாவணி போட்டுக்க மச்சினி யாரும் இல்லை. கண்ட போதே இந்த மூஞ்சி நிறைஞ்சு போச்சு நெஞ்சுக்குள்ள. சரி வாங்க, சூரியனுக்கு போயிட்டு சுத்திடுவோம், போயிட்டு சுத்திட்டு வருவோம். சத்தா மனசி. Song super. I Nandu hi, Nandu hi sis. Nandu நான் சிஸ்ஸா கொல்ல போகிறேன். நந்து நான் சிஸ்டர் சொன்னால் கொண்டே விடுவேன். சமையல் ஆயிட்டா? இல்லை இல்லை இல்லை, இன்னமே தான் நந்து. நீ சாப்பிட்டியா? உடம்பு எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
பொல்ல ஆளான தாமரையா மூக்குல குத்தி போடுவேன். நந்து பையிலே ஹாய் சொல்றாங்க சங்கர் மாமா. வேற என்ன கூப்பிட? அண்ணின்னு கூப்பிடுங்க நந்து. எப்படி மேம் மேட்சிங் சாங் பாடுங்க. அண்ணி அண்ணி அண்ணி, நான் சீதாக்காவோட தங்கச்சி. சங்கரண்ணா ஹார்ட்டுன்னு சீதாக்காவோட தங்கச்சி நான். நீ அண்ணின்னு கூப்பிடுங்க. அண்ணி சரணி அண்ணியா? அப்ப அண்ணி தான். சங்கர் மாமா எனக்கு மாமா, சீதாக்கா அக்கா, கூட பிறந்த தங்கச்சியா? ஆமா ஆமா. நந்து பையில நீ சாப்பிட்டேன்னு கேட்காங்க. ஹாய் சரண் வணக்கம். சாப்பிட்டேன்னு கேட்காங்க. வர்ஷினி சரணி என்ன பண்ற? போங்க. ஏன் அகமத்? ஹாய் சங்கர் மாமா வணக்கம் சொல்றாங்க. வர்ஷினி ஒர்க்குக்கு போகல. ஓகே ஓகே நந்து. இது அண்ணி இல்லைப்பா. அப்புறம் எருமை சாப்பிட்டியா சரண்மான்னு கேட்காங்க. வர்ஷினி மச்சி வணக்கம் சொல்கிறாங்க சங்கர் மாமா. கண்ணை திறக்கணும். யோ உனக்கு என்னையா பாட்டு காலையில இந்த மாதிரிலாம் பாட்டு கேட்கிறு? எனக்கு டீ டைம் உனக்குன்னு கேட்காங்க. செல்வா மச்சி வணக்கம் சொல்கிறாங்க சங்கர் மாமா. போகலம்மா சரண் சொல்கிறாங்க. உங்கள் வாய்ஸ் வெரி க்யூட்டாக இருக்குது. Thank you Babu. தாமரை குமாரு பல்லெல்லாம் நிறைய தெரியுதே. அக்கோய் ரூபி வா போவோம். வா ரூபி. ரூபி.